ஃப்ரெண்ட்ஸ், இதயம் சீரியலோட டுவெண்ட்டி செகண்ட் மே எபிசோடோட ரிவ்யூவை இப்போ நம்ம பார்க்கலாம். இதயம் சீரியல் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஆதி பாரதி கல்யாணம் ஆகிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. அவர் மிரட்டி மெசேஜ் அனுப்பிச்ச உடனே குடும்பத்தவங்க எல்லாருமே வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. இப்போ வந்து இவங்க ரெண்டு பேரும் மாடியிலேருந்து இறங்கி வராங்க. வந்த உடனே ஸ்வேதாவோட அம்மா சொல்கிறாங்க, வாங்க பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்துக்கோங்க, வீட்டுக்குள்ளே வந்த உடனே ஃபஸ்ட்டு பாலும் பழமும் தான் சாப்பிடணும், நான் போய் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் பாலும் பழமும் எடுத்துகிட்டு வந்து ஆதிக்கும் பாரதிக்கும் கொடுக்குறாங்க. ஸ்வேதா முறைக்கிறாங்க. இந்த பக்கம் அறிவும் ஒரே கோவத்தில் தான் இருக்காரு. உடனே ஸ்வேதா நினச்சிக்கிறாங்க, ஓகே இவங்க எல்லாரும் வந்து வீட்டை விட்டு மாமா வெளியில் துரத்திடுவாருன்னு நினச்சிக்கிட்டு எல்லாரும் வேலை செய்கிறாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாங்க. உடனே வந்து ரத்னம் சார் சொல்கிறாரு தமிழை பார்த்து, தமிழ் நிறைய அப்பா வந்து நிறைய பொம்மை வாங்கி வச்சிருக்காரு உனக்கு, நீ போய் விளையாடு போ அப்படின்னு சொல்லி தமிழ் அமுச்சு வச்சிடுறாரு. அப்புறம் உடனே வந்து மற்றவங்க கிட்டலாம் பேச ஆரம்பிக்கிறாரு. இப்போ கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சிருத்து, அடுத்தடுத்து நடக்க வேண்டிய சடங்கு எல்லாமும் நம்ம நல்லபடியாக பண்ணிட்டோம்னா நாங்களும் நிம்மதியாக ஊருக்கு கிளம்பி போயிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து பவானி சொல்கிறாங்க, ஓகே எங்களுக்கு புரியுது, நான் வந்து அறிவு கிட்ட சொல்லி எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ண. பவானி அறிவை பார்த்து, என்ன அறிவு உங்களுக்கு புரிஞ்சிச்சுல்ல, ஏற்பாடு பண்ணிடுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அறிவு வந்து, ஆ புரிஞ்சுது பவானி, நான் பண்ணிடுறேன் அப்படிங்கிறாங்க. இதை பார்த்த உடனே இன்னும் ஸ்வேதாவுக்கு கோவம் வருது. பாரு அம்மா பாலும் பழமும் கொடுக்குறாங்க, அடுத்தது அப்பா வந்து அடுத்தடுத்த சடங்குக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காரு, என்ன நினச்சிட்டு இவங்கெல்லாம் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாங்க. உடனே ரத்னம் சார் சொல்கிறாரு, ஆதி பாரதி கல்யாணம் வாங்கி ரொம்ப டயர்டாக இருப்பீங்க, போய் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லி அவங்கள அமுச்சு வச்சுட்டு நானும் ரெஸ்ட் எடுக்க போகிறேன் அப்படின்ட்டு போயிடுறாங்க. உடனே வந்து இப்போ பவானியும் ஏகாம்பரமும் பேசிக்கிறாங்க. அவங்க வந்து என்னது இது, என்ன நடக்குதுன்னே தெரியல, அறிவு என்ன எல்லாத்துக்கும் ஒத்துக்கிட்டு பண்ணுறான், ஸ்வேதா முறைச்சிக்கிட்டே இருக்கா, என்ன நடக்கிறதுனே புரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ஏகாம்பரம் சொல்கிறாரு, என்ன நடக்க போகுது, அடுத்தடுத்த சடங்கு தான் நடக்க போகுது, வேற ஒன்றும் இல்லை, ஸ்வேதா தான் ஏதோ திட்டம் போடுற மாதிரி தெரியுதே அப்படிங்கிறாங்க பவானி. அவளால் திட்டம் மட்டும்தான் போட முடியும், சரி விடு திட்டத்தையாவது ஒழுங்காக போட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் போயிடுறாங்க. இப்போ ஸ்வேதாவோட அம்மா வந்து ஸ்வேதா கிட்ட போய் ஸ்வேதா அப்படிங்கிறாங்க. அவங்க பயங்கர கோவமாக அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. ஸோ இப்போ வந்து அறிவு வந்து நினச்சிக்கிறாரு, ஸ்வேதா வந்து ரொம்ப கோவமாக இருக்கா, இப்போ நம்ம வந்து சரியாக நம்ம காயை நகர்த்தணும், இல்லைன்னா வந்து மாப்பிள்ளை முன்ன மாதிரி இல்லை, என்ன முடிவை வேணாலும் அவன் எடுத்துடுவான், ஸோ அதனால் நம்ம ஜாகிரதையாக தான் இருக்கணும் அப்படின்னு அவர் மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாரு. இப்போ நைட் ஆகிடுது. பாரதி வந்து அழகாக அலங்காரம்லாம் பண்ணிக்கிட்டு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இப்போ வந்து ஸ்வேதா வந்து அங்கே பெட்டெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அதை பார்த்த உடனே அறிவு சொல்கிறாரு, நீ ஏமா இந்த வேலையெல்லாம் பண்ணுற, வேலைக்காரங்களெல்லாம் பண்ண சொல்லலாம்ல அப்படிங்கிறாங்க. உடனே ஸ்வேதா வந்து, அதெல்லாம் இல்லைப்பா, இதெல்லாம் பண்ணும்போது தான் எனக்கு என்னோட கோவம் இன்னும் கொழுந்து விட்டு எரியுது, அந்த நெருப்பை எப்போவுமே அணையாமல் நான் பார்த்துக்கணும், அப்போ தான் அந்த பழி வாங்குற உணர்ச்சி எனக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அறிவும் ஸ்வேதாவும் பேசிகிட்டு இருக்கும்போது, என்ன அடுத்தடுத்து எல்லாமே நடந்துரும் போல இருக்குது, ஏன் ஸ்வேதா விட்டுரு பேசாமல் அப்படிங்கிறாரு அறிவு. அதெல்லாம் நான் விட மாட்டேன், இவங்க ரெண்டு பேரும் என்றைக்குமே நான் சேர விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருங்கப்பா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து ரூமில் போய் பார்க்குறாங்க. தமிழ் அங்கே தூங்கிட்டு இருக்கா. அவளை அங்கேருந்து தூக்கின்னு வந்து இந்த பெட்டில் போட்டு விட்டுறாங்க. ஸோ தமிழ் இங்கே போட்ட உடனே உடனே அறிவு கேட்குறாரு, இதான் உன் பிளானா அப்படின்னு கேட்குறாரு. உடனே ஸ்வேதா, ஆமாம் இதான் என் பிளான் அப்படிங்கிறா. சரி வா வா அடுத்தவங்க பார்க்கறதுக்குள்ளே வெளில போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் வெளில போயிடுறாங்க. இப்போ வந்து பாரதி வந்து பார்க்குறாங்க, தமிழ் அங்கே பெட்டில் தூங்கிட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. கொஞ்ச நேரத்துலேயே ஆதியும் வராரு, அவரும் வந்து பார்க்குறாரு.
பாரதி ரொம்ப சங்கடமாக ஃபீல் பண்ணுறாங்க. ஐயோ தமிழ் இங்கே படுத்துன்னு இருக்கிறத பற்றி ஆதியை தான் நினைப்பாரோன்ட்டு. பட் ஆனால் அவர் ரொம்ப அதை கூலாக எடுத்துக்கிட்டு இவங்களை பார்த்து சிரிக்கிறாரு. அதே சமயம் அந்த பக்கம் வந்து மரகதம்மாவும் ரத்னம் சாரும் சாப்பிட்டுட்டு வந்து தமிழ் பாப்பாவை அந்த பெட்டில் இன்னொரு ரூமில் இருந்த இடத்துல போய் பார்க்குறாங்க. அங்கே காணும்னு ஐயோ இந்த ரூமில் வந்து படுத்திருக்க போறா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கதவை தட்டிட்டு வந்து பார்த்தா இங்கே தமிழ் படுத்துன்னு இருக்கிறத பார்க்குறாங்க. பின்னாடி அறிவும் அவங்க ஒய்ஃபும் வேற வந்துட்டு, என்ன சார் அவங்கள இந்த ரூம் காமிச்சிட்டு பின்னாடி நீங்களும் வந்து நிற்கிறீங்க, குழந்தைய வேற கொண்டு வந்து இங்கே போட்டிருக்கீங்க அப்படின்னு ரத்னம் சாரை பார்த்து அறிவு கேட்குறாரு. உடனே ரத்னம் சார் சொல்கிறாரு, இல்லை இல்லை பக்கத்து ரூமில் தான் தூங்கிட்டு இருந்தா பாப்பா, திடீர்னு இங்கே வந்து படுத்துட்டா போல இருக்கு அப்படிங்கிறாரு. உடனே ஆதி சொல்கிறாரு, இல்லை இல்லை பரவாயில்ல, அதனால என்ன, என் பொண்ணு என் எங்கள் கூட எங்கே தான் இருப்பா, அதெல்லாம் எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, என் குழந்தைய நான் பார்த்துக்கிறேன், நீங்கள்லாம் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையும் அமுச்சு விட்டுறாரு. ஸோ இப்போ உடனே பாரதி வந்து கேட்குறாங்க, நிஜமாவே உங்களுக்கு வருத்தமாக இல்லையா ஆதி அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே ஆதி சொல்கிறாரு, இதெல்லாம் ஒரு வருத்தமாக பாரதி, இதெல்லாம் ஒன்றுமே இல்லை, எவ்வளவோ விஷயத்தை தாண்டி இன்றைக்கி நம்ம மூணு பேரும் இந்த ஒரே இடத்துல இருக்கிறதே எனக்கு பெரிய விஷயம், அதோடு இல்லாமல் நீங்கள் ரெண்டு பேரும் எனக்கு இப்போ சொந்தமாயிட்டீங்க, இதெல்லாம் இதுவே எனக்கு பெரிய சந்தோஷமே தவிர இதை மீறி எந்த சந்தோஷமும் இல்லை பாரதி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே அவர் சொல்கிறாரு, நம்ம ரெண்டு பேரும் ஒன்று வச்சுக்கலாம், ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அப்போ எப்போ யாருக்கு ஃபஸ்ட்டு தூக்கம் வருதோ அப்படியே தூங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தரையில் வந்து ஒரு போர்வையை போட்டு தலானியை போட்டு ரெண்டு பேரும் இப்படி பார்த்துக்கிட்டே இருக்காங்க, சிரிச்சுக்கிறாங்க, இப்படி பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்து உடனே தமிழ் வந்து பெட்லேருந்து திருப்பி இறங்கி வந்து கீழே படுத்துக்கிட்டு இவங்க நடுவில் படுத்துக்கிட்டு அவளும் வந்து காலை போடுறா கையை போடுறா ஏதோ பண்ணிட்டு இருக்கா. அவங்க அப்படியே எல்லாரும் மூணு பேரும் சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு அப்படியே அந்த ராத்திரி முடிஞ்சிடுறது. அடுத்த நாள் காலையில் வந்து ரத்னம் சாரு மரகதம்மா எல்லாரும் வந்து ஊருக்கு கிளம்புறாங்க. ஸோ எல்லாரும் வந்து தமிழை நல்லா பார்த்துக்கோங்க, நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரத்னம் சார் சொல்கிறாரு ஆதியை பார்த்து, இந்த மாதிரி நான் தமிழையும் பாரதியும் உங்களை மட்டுமே தான் நம்பி நான் விட்டுட்டு போகிறேன் ஆதி தம்பி, நீங்கள் தான் நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படிங்கிறாரு. உடனே ஆதியை வந்து கண்டிப்பாக நான் நல்லா பார்த்துக்கிறேன், இவங்க ரெண்டு பேரும் என் பொறுப்பு, நீங்கள் கவலைப்படாமல் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அமுச்சு வைக்கிறாரு. அப்போ வந்து கிளம்பிருச்சு. ரத்னம் சார் ரொம்ப கலங்குறாரு. ஏன்னா என் தமிழ் வந்து என் காலை சுற்றி சுற்றி வருவா தாத்தா தாத்தான்னு, இனிமேல் தமிழ் இல்லாமல் நான் எப்படி இருக்க போகிறேன்னு தெரியல, அடிக்கடி கொஞ்சம் கொண்டு வந்து தமிழை காட்டுங்க, நாங்கள் கூப்பிடும் போதெல்லாம் கொஞ்சம் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. தமிழ் உடனே தாத்தான்னு ஓடி போய் கட்டிக்கிறா. அவர் ஒரே அழுறாரு. அப்புறம் அவங்க கிளம்புறாங்க. மரகத அம்மாவும் சொல்கிறாங்க, தமிழை கொஞ்சம் கொண்டு வந்து காட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பாரதி சொல்கிறாங்க, நாங்கள் எப்போ வேணாலும் வரோம் அத்தை, அதே மாதிரி உங்களுக்கு எப்போ தமிழை பார்க்கணுன்னாலும் நீங்கள் இந்த வீட்டுக்கு வரலாம் அப்படிங்கிறாங்க. உடனே வந்து தனம் மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாங்க மற்றவங்களெல்லாம் பார்த்து, இந்த உங்களெல்லாம் நம்பி தான் நான் விட்டுட்டு போகிறேன், சீக்கிரமே அவளை எங்கள் வீட்டுக்கு அமுச்சிருங்க அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. உடனே ஸ்வேதாவும் நான் சொல்கிறாங்க, போங்க போங்க பின்னாடியே உங்கள் மருமகளையும் உங்கள் பேத்தியும் நான் மூட்டை கட்டி அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்களும் மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாங்க. இப்போ இவங்க எல்லாரும் மூணு பேரும் கிளம்பி ஊருக்கு போயிடுறாங்க. இப்போ வந்து த தமிழ் வந்து அவங்க பெட்ரூமில் அப்படியே பாலை போட்டு போட்டு விளையாடிட்டு இருக்கா. அப்போ உடனே பாரதி சொல்கிறாங்க, விளையாடுற இடமா இது தமிழ், நீ போய் வெளியில் விளையாடு அப்படிங்கிறாங்க. அவள் உடனே ஹாலில் போய் விளையாடுறா. அப்படி பாலை பாலை தூக்கி போட்டுட்டு இருக்கும்போது அங்கே வந்து வேலைக்காரம்மா எல்லாருக்கும் ஜூஸ் கொடுக்குறாங்க. அப்போ ஸ்வேதா வந்து லேப்டாப்பில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கா. அவங்க பக்கத்துலேயும் ஒரு ஜூஸ் இருக்குது. இவ பால் வந்து அந்த ஜூஸ் மேலே பட்டு அந்த ஜூஸ் வந்து லேப்டாப்போட கீபோர்டில் கொட்டிடுறது. உடனே இதை பார்த்த ஸ்வேதா வந்து ஒரே டென்ஷன் ஆகிடுறாங்க. தமிழ் உடனே சாரி ஸ்வேதா ஆண்டி அப்படின்னு சொல்கிறா. பட் அவங்க கேட்காம பலார்னு தமிழ் அடிச்சிடுறாங்க. தமிழ் உடனே அழறா, அம்மா அம்மான்னு கத்துறா. உடனே பாரதி ஓடி வராங்க. ஓடி வந்தோடனே எதுக்கு ஸ்வேதா இப்போ என்ன இந்த குழந்தைய அடிச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அவள் பண்ண காரியத்துக்கு அடிக்காமல் கொஞ்சுவாங்களா அப்படிங்கிறாங்க. அவள் தப்பு பண்ணால் நான் அடித்தேன் அப்படிங்கிறாங்க. உடனே திருப்பி பாரதி வந்து பலார்னு ஸ்வேதாவை அடிச்சிடுறாங்க. இப்போ எதுக்கு என்ன அடிச்சிங்க அப்படின்னா, நீங்கள் தப்பு பண்ணீங்க நான் அடித்தேன் அப்படிங்கிறாங்க. உடனே அந்த பக்கத்துலேருந்து அறிவு, அறிவோட ஒய்ஃப் எல்லாரும் வந்து என்ன பாரதி நினச்சிட்டு இருக்க, நீ என்ன எதுக்கு என் பொண்ணு அடித்த, குழந்தை தப்பு பண்ணால் அடிப்பாங்க, அதுக்காக இவ்வளோ பெரிய வளர்ந்த பொண்ணு போய் யாராவது அடிப்பாங்களா, என்ன பேசுகிற நீ அப்படின்னு சொல்லி எல்லாரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. உடனே அந்த பக்கத்துலேருந்து பவானி ஏகாம்பரமும் வந்து எல்லாம் வந்து இது ஆதி கொடுக்குற இடம் தான், அதான் இப்படிலாம் இவ பண்ணுறா, இவகிட்ட பேசி என்ன பண்ணுறது, தராதுரம் தெரியாமல் பொண்ணு எடுத்தா இப்படி தான் அப்படி இப்படின்னு எல்லாரும் பேசுகிறாங்க. அந்த இடத்துக்கு ஆதி வராரு. ஃப்ரெண்ட் என்னாச்சு ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லி தமிழை பார்த்து கேட்குறாரு. தமிழ் உடனே அழுதுகிட்டே போய் ஸ்வேதா ஆண்டி என்ன அடிச்சிட்டாங்க அப்பா அப்படின்னு சொல்கிறா. இதை பார்த்த உடனே ஆதி எப்படி அதிர்ச்சி ஆறாரு. அதோட இந்த எபிசோடு முடியுது. ஸோ idhayam serial பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.